jothidam என்பது ஒரே அடிப்படை கொள்கையை கொண்டது. 12 ராசிகள்: மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். 27 நட்சத்திரங்களை கொண்டது. 7 கிரகங்களை கொண்டது. இதுவே இந்த ஜாதகத்துடைய அடிப்படை கொள்கை. இதன் அடிப்படையிலேயே எல்லா ஜோதிடர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இந்த jothidam என்பது மிகப்பெரிய வலிவான ஆழமான கடல் போன்றது. இதில் முத்தெடுப்பது மிகவும் கடினமானது. இது பல ஆண்டுகள் அனுபவம் பெற்றவர்களால் தான் சொல்ல முடிகிறது. இதில் மேலோட்டமாக கிரகங்களை வைத்து சொல்லக்கூடியவர்கள் சராசரியான SLC அப்படிங்கிற ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடியவங்க. அதிலேயே கொஞ்சம் ஆழமான பொருளோடு சொல்லக்கூடியவர்கள் ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட் நிலைமையில் இருக்கக்கூடியவர்கள். அனுபவத்தோடு சேர்த்து சொல்லக்கூடியவர்கள் ஒரு டிகிரி MSc அப்படிங்கிற PG டிகிரிக்குரியவர்கள். அனுபவம் வாய்ந்த பலர் தான் ஜோதிடத்தின் புலமையையும் உண்மையையும் உணர்ந்து சொல்லுகிறார்கள். இது மிக குறைவு. ஜோதிடர்கள் என்பது வழிகாட்டிகள், அவர் கடவுள் அல்ல. அவர் புதிதாக எதையும் படைக்க முடியாது. ஒரு சராசரி மனிதன் ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்தால் அதை பார்க்கக்கூடிய ஜோதிடர் அதில் என்ன பலன் இருக்கிறதோ அதை மட்டுமே அவரால் சொல்ல முடியும். அவர் எதிர்பார்ப்பதையெல்லாம் அவரால் சொல்ல முடியாது. அவர் நிறைய எதிர்பார்க்கலாம், ஆனால் அவர் ஜாதகத்தில் அது இருக்க வேண்டும். அதனால் ஜோதிடர் எதையும் படைக்க முடியாது, எதையும் உருவாக்க முடியாது, எதையும் வழிகாட்டி வெற்றி பெற முடியாது. ஒன்னே ஒண்ணு, அவர் இந்த வழிகாட்டுதலை செய்யலாம். வழிகாட்டுதல் என்றால் இந்த தசாபுத்திகளில் உங்களுக்கு இங்கு பள்ளம் இருக்கிறது, இங்கு மேடு இருக்கிறது, இங்க முள் இருக்கிறது என்று சொல்லலாம். அதற்கு ஏற்ப ஜாதகம் பார்ப்பவர் தன்னுடைய வாழ்க்கையில் செருப்பு போட்டுக்கலாம், கொடை பிடிச்சிக்கலாம், இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாத்திக்கலாம். ஆக jothidam என்பது வழிகாட்டுதல் மட்டுமே தவிர வழி நடத்துவது அல்ல என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நடக்கும் என்று நினைப்பதும் தவறானதாகும். ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகமும் தனித்தன்மை உடையது. அதோடு வேற எதையும் ஒப்பிட முடியாது, எதனாலையும் விவரித்து சொல்ல முடியாது. மிகப்பெரிய ஜோதிடர்கள் எல்லாம் இந்த பொருத்தங்கள் பார்ப்பதிலும் மற்றதிலும் தோல்வி அடைகிறார்கள். என்னை பொறுத்தவரை ஜாதக ஆண் பெண் பொருத்தம் பார்ப்பதில் 10 பொருத்தம் மிகவும் வேஸ்ட், அது தேவையில்லாதது. உண்மையிலேயே ஜாதக பொருத்தம் மட்டுமே பார்க்கப்பட வேண்டும். ஜாதக பொருத்தம் என்பது கட்ட பொருத்தம் என்று பெயர். அதில் சுகஸ்தானம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், அதனுடைய ஆயுள், இது எல்லாமே சேர்த்து பார்க்கிற போதுதான் அந்த ஜோதிடருடைய முழுமை தன்மை இருக்கும். ஆதலால் எந்த ஜோதிடரிடம் போனாலும் முழுமை இருக்க வேண்டும். முழுமை இருந்தாலே அது சரியானதாக இருக்க முடியும். இன்றைய காலகட்டத்தில் நிறைய ஜோதிடர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் முழுமையாக இல்லை, அவரால் சொல்ல முடியவில்லை. அதனால் மிகப்பெரிய குழப்பம் அடைகிறது. இன்னைக்கு பெற்றோர்களிடத்தில் இருக்கக்கூடிய பெரிய கவலை என்றால், ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் ஒரு ஜோதிடம் காட்டினால் இவர் பொருத்தமாக இருக்கு என்கிறார், இன்னொருத்தர் இல்லை என்கிறார். இவர் யாரை நம்புவது, யாரை கேட்பது? அப்ப ஒரு ஆண் பெண்ணுடைய வாழ்க்கையில் இந்த ஜோதிடர்கள் விளையாடுகிறார்கள். இது மிகப்பெரிய கொடுமையானது.
ஆதலால் இது மாற்றப்பட வேண்டும். இதுக்கு தெளிவான சிந்தனையும் உண்மையான நேர்மையும் அனுபவம் உள்ள ஜோதிடர்கள் மட்டுமே செயல்படுத்த முடியும். அப்படிப்பட்ட நிலையை உருவாக்கினால் jothidam வெற்றி பெறும், இல்லை என்றால் தோல்வி அடையும். மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன என்றால், போலி நிரந்தரம் முழு புலமை இல்லாத ஜோதிடர்கள் வந்து சிக்கி தவிக்க வேண்டாம். நல்ல தெளிவானவர்கள், தெளிவாளர்களாக விளம்பரம் வாய்ந்தவர்கள் அல்ல. சராசரியாக ஒரு மரத்தடியில் இருக்கக்கூடிய ஜோதிடர் கூட மிகப்பெரிய வல்லுநராக இருக்கார், மிகப்பெரிய சிறப்பான புலமை உடையவராக இருக்கிறார். ஆனால் அவரை கண்டறிய முடியவில்லை. உண்மையிலேயே இந்த மாதிரி அறிவு, ஆற்றல், அனுபவம் உடைய ஜோதிடர்களை கண்டு உங்கள் ஜாதகத்தை தெளிவடைந்தால் நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். அது இல்லை என்னால் மிகப்பெரிய குழப்பம் அடையும், அது வாழ்க்கையில் தோல்வியை தரும் என்று இந்த வழிபோக்கன் என்ற தலைப்பின் கீழ் உங்களுக்கு jothidam பற்றிய அறிமுகம் செய்கிறேன்.